ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மாதுளா. அழகர் கோவில் சாலையில் பயணம் செய்வது இனிமை. சுல் என்று வெயிலடித்தாலும் சோ என்று மழை அடித்தாலும் இதமான காற்று உடலை தழுவிச் செல்லும். சர்வேயர் காலனியிலிருந்து சூரிய நகர் வருவதற்குள் எத்தனை கண்மாய்கள், குளங்கள். மழைக்காலங்களில் நிரம்பி நிற்கும் தண்ணீர் வெண்மையை பரப்பி வசீகரிக்கும். மாலை நேரத்தில் மொட்டை மாடிக்கு வந்தால் அடர்ந்த பூங்காவில் காலார நடப்பது போல் மனம் குதூகலிக்கும். நம் மக்கள் நீர்நிலைகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தந்துள்ளனர் என்பதை நினைத்தால் மலைப்பான சந்தோஷம் மனசுக்குள் வந்து போகும். அந்த சாலையில் தான் கணவருடன் ஆட்டோவில் பயணித்துக் கொண்டிருந்தாள் மாதுளா. மாதுளாவிற்கு இன்று மருத்துவரை பார்க்க வேண்டிய கட்டாயம். திடீரென்று தலை சுற்றல் தடுமாற்றம். அடுக்களையில் நின்றிருந்தவள் அடுப்பை நிறுத்திவிட்டு அங்கேயே தரையில் படுத்து விட்டாள். 2 நிமிடம் கடந்து மெதுவாக கண்களை திறந்து எழுந்ததும் பயங்கரமான களைப்பை உணர்ந்தாள். என்ன இப்படி என்று கணவரிடம் கூறினாள். வழக்கமாய் பார்க்கக்கூடிய மருத்துவரை பார்த்தாள். மருத்துவரிடம் பேசிவிட்டு கையில் மருந்து சீட்டுடன் வெளியில் வர எத்தனித்த போது, மாலையில் கட்டாயம் வந்து என்னை பாருங்கள் என்றார் மருத்துவர். எழுதி தந்த மாத்திரையை சாப்பிட்டும் மாலைக்குள் 3-4 தடவை தலை சுற்றல் வந்துவிட்டது. ஒவ்வொரு முறையும் தீவிரமாக இருந்தது. கட்டில், தலையணை, காற்றாடி என அனைத்தும் தனித்தனியாக சுற்ற இவளும் கிர்ரென்று சுற்றுவதாய் உணர்ந்தாள். துயரம் தாங்க முடியாமல் கணவரின் கரங்களை பிடித்து அழுத்தினாள். கடுமையான களைப்புடன் ஓய்ந்து கிடந்த மாதுளா மாலையில் மருத்துவரை சந்தித்தாள். அப்போது மருந்து எதுவும் பரிந்துரைக்காமல், நீங்க ஒரு காது டாக்டரை பார்ப்பதுதான் நல்லது என்றார். காது மருத்துவரை பார்க்கத்தான் கணவருடன் ஆட்டோவில் பயணித்துக் கொண்டிருந்தாள் மாதுளா. மருத்துவமனை வாசலில் ஆட்டோ நின்றவுடன் இறங்கி உள்ளே வந்தனர். வந்தவர்கள் அமர ஹாலில் வரிசையாக நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. அதன் முகப்பில் பதிவு செய்யும் இடம் இருந்தது. ரிசப்ஷனில் ஒரே வயதுள்ள 7-8 பெண்கள் இருந்தனர். பெயர், முகவரி, வயது கேட்டு பதிவு செய்து உட்காருங்க கூப்பிடுகிறோம் என்றாள் ஒரு பெண். பெயர் பதிவு செய்தவர்களை அழைத்து ரத்த அழுத்தம் பார்த்தாள் ஒரு பெண். இன்னொருத்தி உயரம் மற்றும் ஒருத்தி எடை பார்த்து பதிவு செய்தாள். எல்லாமே ரிசப்ஷன் மேஜைக்கு அருகில் தான் நடக்கும். ஒருத்தி மடமடன்னு மாடிக்கு ஓடினாள். மீண்டும் கீழே வந்தாள். ஒருத்தி அட்டையில் பதிந்து கொண்டே ஏதோ சொன்னாள். குப்பென சிரிப்பலை எழுந்தது. ஒருத்தி உரக்க சத்தமிட்டு இன்னொருத்தியை கேலி செய்ய ஓடி வந்து அடிக்க வந்தாள். இப்படி அந்த இடம் கலகலன்னு ஒரே சமயத்தில் கிளி கூட்டம் குரல் எழுப்புவது போல இருந்தது. வேலையை செய்து கொண்டே இத்தனையும் நடைபெற்றது. ஒருத்தி நோயாளியை வரிசைப்படி மருத்துவர் அறைக்குள் அனுப்பி கொண்டே தன் தோழியரிடம் சிரித்து பேசினாள். மருத்துவர் அறையிலிருந்து வெளிவருபவர்களை மருந்து வாங்க மேசைக்கு வழி நடத்தியபடி பேசி சிரித்தாள். அப்பப்பா என்னதான் பேசுவரோ! சிரிப்பு, பேச்சொலி, ஒருவருக்கொருவர் அடித்தல், விளையாடுதல் என கொண்டாட்ட நாளில் பள்ளிச் சிறுமிகள் கூச்சலிட்டு கூடிகளிப்பது போல் இருந்தது. வேலை செய்கிற இடத்தில் இப்படியா கூத்தடிப்பது மனதுக்குள் நினைத்து கொண்டாள் மாதுளா. ஆனால் வேலை தொய்வின்றி நடைபெற்றது. எல்லாரும் 18லிருந்து 21 வயதுக்குள் தான் இருந்தனர். உயரம் எடை கூட ஒரே மாதிரி இருப்பது போல புலப்பட்டது மாதுளாவிற்கு. சரியாதான் வேலை செய்கிறாங்க, ஆனால் வேலை செய்கிற இடத்துல இத்தனை பேச்சா? இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பொறுப்புங்கிறது கிடையாது. எல்லாமே assault, take it easy policy தான் என்றும் நினைத்து கொண்டாள். மாதுளா மேம், மாதுளா மேம் 2 முறை அவளின் பெயரை ஒரு சின்ன குயில் கூவவும் எழுந்து மருத்துவர் அறைக்குள் நுழைந்தாள்.
மருத்துவரிடம் தனக்கு தலை சுற்றுவதை பற்றி நீட்டி முழக்கினாள். மருத்துவருக்கே தலை சுற்றியிருக்கும் அந்தளவு சுற்றினாள். எல்லாவற்றையும் பொறுமையாய் கேட்ட மருத்துவர் நெற்றியில் வளையத்தில் பொருத்தப்பட்டிருந்த விளக்குடன் அவளை பரிசோதித்தார். நீளமான கம்பியில் பொருத்தப்பட்ட எரியும் வெளிச்சத்தை செவிக்குள் நுழைத்தார். கம்ப்யூட்டர் திரையில் கூர்ந்து பார்த்தார். பின் கருவிகளை கழற்றிவிட்டு தலை சுற்றலுக்கான காரணங்களை விளக்கினார். சரி செய்து விடலாம் என்று உத்தரவாதம் கொடுத்தார். பிரதர், ஆனால் இது சரியாக குறைந்தது 3 மாதங்கள் ஆகும். ஒவ்வொரு 15 நாள் இடைவெளியில் நீங்கள் வரவேண்டியிருக்கும் என்றார். எப்படியும் சரியாயிடும்ல டாக்டர்? அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். மருந்துகளை எழுதிய சீட்டை உதவியாளரிடம் கொடுத்து அனுப்பி வைத்தார். மருத்துவர் அறிவுரைப்படி மருத்துவமனைக்கு வந்து போனாள் மாதுளா. பலமுறை மருத்துவமனையில் வந்து போனதில் மருத்துவரிடம் நல்ல நட்பு ஏற்பட்டது மாதுளாவுக்கு. ஒரு நாள் மருத்துவருடன் பேசிக் கொண்டிருந்தாள் மாதுளா. நோய் சிகிச்சை மருந்து மாத்திரை தாண்டி பேச்சு நீண்டது. நீங்க சொன்ன மாதிரி எனக்கு தலை சுற்றல் சரியாயிடுச்சு டாக்டர், ரொம்ப நன்றி என்றாள் மாதுளா. நீங்களும் என்னோட ஒத்துழைச்சதும் ஒரு காரணம் மேடம். இப்படி ஆரம்பித்த பேச்சு மருத்துவமனை பற்றி வந்தது. எல்லாம் சரிதான் டாக்டர், உங்க உதவியாளர்கள் தான் கொஞ்சம் சரியாகணும் என்றாள். அப்படியா என்றார் மருத்துவர். டாக்டர், நீங்க ஒரு நாள் சர்ப்ரைஸா வந்து ரிசப்ஷனை பாருங்க. ஒரே அரட்டை கிண்டல். சிரித்தபடியே சற்று தள்ளி நின்றிருந்த உதவியாளர்களை கொஞ்சம் வெளியே இருங்கள் என்று அனுப்பி வைத்தார் டாக்டர். இன்டர்காமை அழுத்தி 2 கப் காஃபி கொண்டு வர சொன்னார். தன் மேசையில் இருந்த கண்காணிப்பு கணினியை மாதுளாவின் பக்கம் திருப்பி வைத்தார் மருத்துவர். திரையை பார்த்தாள் மாதுளா. ரிசப்ஷன் பகுதியை காட்டியது திரை. மாதுளா கூறியது போல பேச்சு அரட்டை சிரிப்பு என அமர்க்களப்பட்டது. பாருங்க டாக்டர், எவ்வளவு கூத்தடிக்கிறாங்கன்னு என்றாள் மாதுளா. நீங்க சொல்றது உண்மைதான் மேடம். இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லது இல்லையா? நான் ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்டேனா டாக்டர்? நோனா மேடம். ஒன்று கவனிச்சிங்களா? ரிசப்ஷனில் இருக்கிற அத்தனை பேரும் பெண்கள். அவங்களுக்கு என்ன வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? 19 அல்லது 20. இவங்கெல்லாம் யாரு, எங்கிருந்தெல்லாம் வர்றாங்கன்னு தெரியுமா மேடம்? எல்லாருக்கும் வயசு அதிகபட்சம் 20 தான். பக்கத்து கிராமங்களில் தான் வசிக்கிறாங்க. +2 முடித்த உடனே கடனை வாங்கி சின்னதாக ஏதாவது மருத்துவ சம்பந்தப்பட்ட படிப்பை படிச்சுட்டு இது மாதிரி மருத்துவமனைக்கு வேலைக்கு வந்துடுறாங்க. மருத்துவமனையில் கிடைக்கிற சம்பளம் அப்படியே அவங்க குடும்பத்துக்கு தேவைப்படுது. அப்பா குடிகாரனா இருப்பார், அம்மா நோயாளி. இவங்களுக்கு கீழே ஒரு தம்பியோ தங்கையோ இருப்பாங்க. விவசாயத்தை நம்பிய குடும்பங்கள். அது கை கொடுக்காத போது இது மாதிரியான பெண் பிள்ளைகள் தான் அந்த குடும்பத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்காங்க. பொறுப்பான பையங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் பெண் பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா மீதும் குடும்பத்தின் மீதும் கொள்ள ஆசை. நினச்சி பாருங்க, நீங்களும் நானும் நம்மளோட டீனேஜில் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்போம். ஆனால் இந்த பிள்ளைங்க தோளில் இப்போவே குடும்ப சுமை. வேலை முடிந்து வீட்டுக்கு போனால் பெரும்பாலும் உப்பு இல்லை புளி இல்லைன்ற பஞ்சப்பாட்டு தான் இருக்கும். சிரிப்போ கேலியோ அவங்களிடமிருந்து தூரம் போயிடும். விடிஞ்ச உடனே பைய தூக்கிக்கிட்டு வேலைக்கு ஓடி வந்துடுவாங்க. இந்த இடம்தான் அவங்களுக்கு சொர்க்கம். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு குட்டி தேவதையாக நினச்சிட்டு சிரித்து கும்மாளமிட்டு வேலையை பார்க்குறாங்க. அது மட்டுமல்ல, இங்கே வரவங்க எல்லாரும் உடம்புல நோயையும் மனசுல பாரத்தையும் தூக்கிக்கிட்டு வர்றவங்க தான் அதிகம். இது மாதிரி வர்றவங்களோட முகத்துல தெரிகிற வேதனை இவங்களையும் ஒட்டிக்கத்தான் செய்யும். அதையும் வலித்து துடைத்து விட்டு சிரிப்பும் புன்னகையுமா வலம் வர இந்த மருத்துவமனை அவங்களுக்கு ஒரு களமா இருக்கட்டும்னு நினைப்பேன்.
இன்னொன்று கவனிச்சிங்களா மேடம்? ஒவ்வொரு பெண்ணும் 10 நிமிஷத்தில் 4 முறையாவது மருத்துவமனையின் மாடி, கீழே மருந்தகம், ஏன் அறைன்னு சுற்றி சுற்றி வந்து வேலை பார்ப்பாங்க. அதுக்கு அவள் உடம்புல எவ்வளோ சக்தி வேணும்? அவ்வளவு சக்தியும் ஒவ்வொரு பெண்ணும் இந்த கூட்டத்தில் இருந்து தான் எடுத்துக்கிறாங்க. மேலே தொடர இருந்த மருத்துவரை இடமறித்த மாதுளா அவரை பார்த்து இரு கரம் கூப்பி புரியுது டாக்டர் என்றாள். அவள் விழியிலிருந்து நீர்த்தாரைகள் வழிந்தன. மருத்துவரின் அறையிலிருந்து வெளிவந்த மாதுளாவின் செவிகளில் அந்த கிளிக்கூட்ட சத்தம் தேனாக இனித்தது.